Welcome to Indian Papa Samayal. நம்ம இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். இந்த நாகப்பழம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுகர்காரவங்களாம் ரொம்ப சாப்பிட ரொம்ப சத்துள்ள ஒரு பழமும் கூட. இந்த பழம் வந்து இப்போ நம்ம மனிதர்கள்லாம் பேச சொல்ல சொல்லுவாங்க, எப்படி பழம் மாதிரி பேசுகிறாங்கன்னு சொல்கிறாங்களே. உண்மையாலுமே ஒரு பழம் பேசுச்சுன்னா அது என்ன பேசுன்னு என்னோடய பார்வையில் நான் சொல்கிறேன். இந்த நாகப்பழம் வந்து ரொம்ப சுவையான கனிகளை உங்களுக்கு நான் தரேன். நீங்கள் என்னை உண்டு மகிழுங்கள். அதே நேரத்தில் குப்பையாய் இருக்கும் இந்த விதைகளை வெயிலில் காய காய வைத்து நீங்கள் தெருக்களில் நடக்கும் பொழுது மண் இருக்கும் இடங்களில் தூவிவிட்டு போங்கள். நாங்கள் எங்கள் பல போராட்டங்களுக்கு பிறகு நாங்கள் மரமாய் வந்து அடுத்த தலைமுறையை நாங்கள் உருவாக்கி கொள்கிறோம். உங்கள் அடுத்த தலைமுறையினருக்கு இந்த பழங்கள் கிடைப்பது அரிதான ஒன்று. அதனால் எங்களுக்கு உதவுங்கள். உங்களை மகிழ்விக்க அடுத்த தலைமுறையினையும் மகிழ்விக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முடிஞ்சாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு நல்ல விஷயத்தோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். INDIAN PAPA SAMAYAL.